போர் நடைபெறுவதற்கு முன்னாலும் பிறகும் என்னென்ன கோட்பாடுகள், தர்ம நெறிகள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்பதை கூறும் யுத்த நெறி தர்மத்தை பற்றி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் வழக்கிலிருந்த யுத்த தர்மத்தை பற்றி பார்ப்போம். ஒரு அரசன் மற்றொரு அரசன் மீது திடீரென போரை திணிக்கக்கூடாது, வலுச்சண்டைக்கு போகக்கூடாது. இரண்டு தரப்புக்கும் இடையே பிரச்சனை ஏதாவது இருந்தால் முதலில் சமாதான பேச்சு வார்த்தை நடத்த வேண்டும். இதில் வெற்றி கிடைக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இரு தரப்புக்கும் இடையே சம பிரச்சனை நீடித்தால், பேச்சுவார்த்தை சமாதானம் மூலம் தீர்க்கப்படாமல் இருந்தால் ஏதாவது ஒரு தரப்பு தானம் என்ற அடுத்த நடவடிக்கையை எடுக்க வேண்டும். அதாவது எதிர்த்தரப்புக்கு நிறைய பொருள் கொடுத்து தன் வசப்படுத்தி கொள்ள முயல வேண்டும். தான நடவடிக்கையும் பலிக்கவில்லை என்றால் அடுத்த நடவடிக்கை பேதம், அதாவது பிரிவினை. எதிரிகளின் ஒற்றுமையை குலைக்கும் வகையில் அவர்களோடு இருப்பவர்களை பொருள் ஆசை காட்டியோ பதவி ஆசை காட்டியோ அல்லது பூமி ஆசை காட்டியோ பிரித்து தன் பக்கம் இழுத்து கொள்ளல். பேதம் என்ற ஆயுதமும் பலிக்கவில்லை என்றால் இருக்கவே இருக்கிறது தண்டம், அதாவது பலப்பிரயோகம். எதிரிகளை தண்டிக்கும் போர் தொடுத்து அவர்களை அடக்கும் முறை கடைசியாக பயன்படுத்தும் ஆயுதம். இதுதான் பழங்கால ராஜநீதி. இதையே திருவையாறு திரு ஸ்ரீ தியாகராஜரும் தமது கிருதியில் ஸ்ரீராமனின் அருமையான ராஜதந்திரத்தை பாராட்டும் வகையில் பாடியிருக்கிறார். அவர் கண்ணோட்டப்படி ஸ்ரீராமனின் ராஜதந்திரம் எத்தகையதாம்? சரச சாம தான பேத தண்ட சதுர என்று புகழ்ந்துரைக்கிறார். அதாவது ஸ்ரீராமன் மேன்மையான கனிவான சமரச பேச்சு, தானம் பேதம் தண்டம் எல்லா வகையிலும் சதுரனாம், ஒப்பற்றவனாம். போருக்கு முன்னால் தளபதிகளும் வீரர்களும் இதர படையினரும் அவரவர் இடங்களில் உறுதியாக நின்று பிரதம தளபதியை காப்பாற்றும் லட்சியத்தில் முனைப்பாக இருக்க வேண்டும். துரியோதனன் ஆச்சாரியன் துரோணரிடம் யுத்த பூமியில் போர் தொடங்குவதற்கு முன்பாக இருதரப்பு மகாவீரர்களையும் அறிமுகப்படுத்துகிறான். துரோணருக்கு இது தெரியாதா? தெரியும். இருந்தாலும் இப்படி சொல்ல வேண்டும் என்பது ஒரு சமுதாயம் போலும், ஒரு சம்பிரதாயம் போலும். துரியோதனன் இப்படி அறிமுகம் செய்துவிட்டு தனது படையினரை பார்த்து என்ன சொல்கிறான்? நீங்கள் அனைவரும் எல்லா அணிவகுப்புகளிலும் அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் நின்று கொண்டு பீஷ்மரையே காப்பாற்ற வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். இது ஏன்? பழங்கால யுத்தத்தின் போக்கை நிர்ணயிப்பது பிரதம தளபதியின் நடத்தையே. இவன் பின்வாங்கினாலோ, ஓடிப்போய்விட்டாலோ அல்லது இறந்து விட்டாலோ போர் தோல்வியில் முடிந்துவிடும். எனவே களத்துக்கு நாயனாக நாயகனாக நிற்கும் பிரதம தளபதியை மற்றவர்கள் தமது கண்ணிமை போல் காப்பாற்ற வேண்டும். அண்மை காலம் வரை கடைபிடிக்கப்பட்டு வந்த யுத்த தர்மம் இது. விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி ராமராயரின் பமினி சுல்தான்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையில் முஸ்லிம் படைகள் ராமராயரின் தலையை துண்டித்து அதை ஈட்டி முனையில் செருகி யுத்த களத்தில் எல்லோருக்கும் பார்க்கும்படி உயர தூக்கி பிடித்தன. தொண்ணூறு வயதான தமது மன்னரே உற்சாகத்துடன் போரிட வந்தது கண்டு மகிழ்ந்து தீரத்துடன் போரிட்ட விஜயநகர சாம்ராஜ்ய படைகள் இந்த பயங்கரமான சம்பவத்தை கண்டு மனம் இழந்து தைரியம் இழந்து பின்வாங்கின, ஓடின என்று இந்திய வரலாறு கூறுகிறது. இதனால் தான் துரியோதனன் தனது படையினருக்கு இப்படியொரு கடும் கட்டளையை பிரதி பிறப்பிக்கிறான். போரை தொடங்குவதற்கு உரிய காலம் சூரிய உதயமாகி ஒருவர் முகத்தை மற்றவர் நன்றாக பார்க்கும் அளவுக்கு வெளிச்சம் இருக்க வேண்டும். அரைகுறை வெளிச்சத்திலேயோ இருட்டிலோ சண்டையை தொடங்கக்கூடாது. கண்ணன் நரகாசூரனை கொல்ல விடியற்காலையில் போருக்கு புறப்பட்டதாகவும் அது போது நடைபெற்ற போரில் நரகாசூரன் கொல்லப்பட்டதாகவும் அதன் நினைவாகவே இன்றும் தீபாவளி விடியற்காலையில் மங்கள நீராட்டுடன் எண்ணெய் குளியலுடன் தொடங்குகிறது என்றும் கூறப்படுகிறது. இது வெறும் கட்டுக்கதை என்கிறது நவீன ஆராய்ச்சி.
தீபாவளி திருநாள் மகாவீர் முக்தி அடைந்த திருநாள் என்றும் ஸ்ரீராமனின் பட்டாபிஷேகம் நடைபெற்ற திருநாள் என்றும் கூறப்படுகிறது. இதில் மகாவீரர் முக்தியடைந்த திருநாள். ஆகவே தீப ஆவலி ஒளி விளக்குகளின் வரிசை ஏற்றி அதை கொண்டாடுகிறோம் என்பது அவ்வளவு பொருத்தமாக இல்லை. மாறாக இது ஸ்ரீராமனின் பட்டாபிஷேக வைபோக வைபவ திருநாள் என்று கூறுவது பொருத்தமாக இருக்கிறது. ஏன்? தமது அன்புக்குரிய இளவல் ஸ்ரீராமன் பதினான்கு வருட வனவாசத்திற்கு பிறகு பல உடல் மன இயல் துன்பங்களை அனுபவித்த பிறகு பட்டம் பெறப் போகிறான் என்று மக்கள் மகிழ்வது இயல்புதானே. அதையொட்டி தங்கள் தங்கள் இல்லங்களை அலங்கரித்து ஒளி விளக்குகளை ஏற்றி அந்த திருநாளை சிறப்பிக்க முயன்றது பொருத்தம்தானே. சமமான வயது உடையவர்களோடு தான் சண்டையிட வேண்டும். இந்த யுத்த தர்மம் கௌரவர்கள் பக்கம் மீளப்பட்டு விட்டது. அர்ஜுனனின் பதினாறு வயது பாலகன் பால்மணம் மாறா சிறுவன் அபிமன்யுவை வதைக்க எத்தனை மாவீரர்கள் ஒன்று திரண்டார்கள். ஒரே வகையான ஆயுதம் வைத்துதான் சண்டையிட வேண்டும். கதாயுதம் வைத்து இருப்பவனிடம் வில் வைத்து சண்டையிடக்கூடாது. அதேபோல் வில் வளைப்பவரிடம் கதையை உபயோகிக்கக்கூடாது. பீமனும் துரியோதனும் இறுதியாக கதாயுத சண்டையில் இறங்கியது குறிப்பிடத்தக்கது. சமமான அந்தஸ்து உடையவரோடு தான் சண்டையிட வேண்டும். ஒரு மகாரதன் எனப்படும் மாவீரர் தனது தேரோட்டியையும் தன்னையும் குதிரைகளையும் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றும் வல்லமை கொண்டவன். இவன் எதிரி படையில் உள்ள மற்றொரு மகாரதனுடன் தான் போரிட வேண்டும். அந்த அந்தஸ்துக்கு கீழே இருப்பவர்களிடம் சண்டை போடலாகாது. இதை போலவே மற்ற இராணுவ ரேங்க் உடையவர்களும். அந்தணர்கள், குழந்தைகள், பெண்கள் ஆகியோரை தாக்குவது யுத்த தர்மத்திற்கு புறம்பான செயல். எக்காரணத்தை முன்னிட்டும் உழவர் பெருமக்களின் உற்பத்தியை பாதிக்கும் வகையில் வயக்காடுகளிலேயோ பயிர்களையோ அழிக்கக்கூடாது. படை படைகள் முன்னேறி செல்லும் போது கூட இந்த விதி கடுமையாக கடைபிடிக்கப்பட வேண்டும். சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம் கூட இந்த விதியை விசேடமாக குறிப்பிடுகிறது. சரண் அடைந்தவர்கள் மீது அம்பெய்யக்கூடாது. போரில் புறமுதுகிட்டு ஓடுவரை துரத்தி தாக்கக்கூடாது. ஒளிந்து கொண்டு போரை பார்ப்பவரை தாக்கலாகாது. போரின் துவக்கம்.
மேற்கூறிய யுத்த தர்மம் சண்டையிடும் இரண்டு தரப்புக்கும் பொது. இனி போர் எப்படி துவங்குகிறது என்பதை பார்ப்போம். முதலில் பிரதம தளபதிதான் போரை துவக்கி வைப்பார். பீஷ்மர் தான் முதலில் கௌரவர் சார்பில் சிம்ம கர்ச்சனை செய்து சங்கை ஊதி போரை துவக்குகிறார். இதில் வயது, அனுபவம், கல்வி, ஆயுத பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. ஒரு விளையாட்டை யார் முதலில் துவக்குவது என்பதற்கு இன்று ஒரு நாணயத்தை சுண்டி பார்க்கிறோமோ பார்க்கிறோமே, பூவா தலையா என்று தீர்மானித்து கொண்டு செயலில் இறங்குகிறோமே, அதுபோலவே இது. முதிர்ந்த ராஜ தந்திரியின் வீரருமான பீஷ்ம பிதாமகர் மகாபாரத போரை துவக்கியது மிக பொருத்தமே. முதலில் சிம்மகர்ச்சனை செய்தார் பீஷ்மர் என்பது போரை ஆரம்பிக்கலாம் என்பதன் அடையாள முழக்கம். போர்க்களத்தில் வீரர்களுக்கு உற்சாகமூட்ட பல வகையான இசைக்கருவிகள் முழங்கப்பட்டன. சங்கு, பேரிகை, பறைகள், தம்பட்டை கொம்புகள் ஆகியவை போர் தொடங்குவதற்கு முன்பு ஏக காலத்தில் ஒலிக்கப்பட்டு பேரொலி எழும். அந்தந்த மகாவீரர்கள் தமது போர் கருவிகளுக்கும் தத்தம் ஆயுதங்களுக்கும் விசேடமான பெயர் சூட்டியிருப்பார்கள். அர்ஜுனன் வில்லுக்கு காண்டிபம், பீமனின் சங்கின் பெயர் பௌண்ட்ரம், கண்ணனின் சங்குக்கு பஞ்சசஞ்சயம் பஞ்ச பாஞ்சசன்யம் என்று பெயர். ஆனந்த விஜயம் என்ற பெயரை தர்மர் தம் சங்குக்கு சூட்டியிருந்தார். சங்கோஷ மணி புஷ்பம் ஆகியவை நகுல சகாதேவரின் சங்குகள். ஒவ்வொரு மாவீரனின் தேரிலும் அவனுக்குரிய கொடி இருக்கும். சேரனுக்கு வில் அம்பு, சோழனுக்கு புலி, பாண்டியனுக்கு மீன் கொடிகள் அந்த காலத்திலேயே தேசிய கொடிகளாக இருந்தன. அர்ஜுனனின் ரதத்தில் அனுமனே கொடியாக இருந்தான். தன்னை பார்த்த மாத்திரத்தில் கௌரவ படைகளை கலங்கும் மிரளும் பணியில் என்று பணியும் என்று அனுமன் தனது இரண்டாவது அவதாரமான பீமனுக்கு ஏற்கனவே வரம் கொடுத்து இருந்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
எக்காரணத்தை முன்னிட்டும் தேரோட்டியை காயப்படுத்தவோ கொல்லவோ கூடாது. ஆயுதம் எதுவும் இன்றி போர்க்களத்தில் எல்லா ஆயுதங்களையும் இழந்து நிற்பவர்கள் மீது ஆயுத பிரயோகம் செய்யலாகாது. ஸ்ரீராமன் இன்று போய் நாளை வா என்று ராவணனுக்கு அருளியது நினைவுக்கு வருகிறதா? போர் தொடங்குவதற்கு முன்பு இரண்டு தரப்பிலும் ஏதாவது ஒரு தரப்பை சேர்ந்த மாவீரர் தனது பெயர், கோத்திரம், குடிப்பெருமை ஆகியவற்றை உரக்க எடுத்துரைக்க, தன்னுடன் சண்டைக்கு வர தயாரா என்று எதிரணியருக்கு சவாலிடலாம் சவால் விடலாம். இதற்கு பதில் கிடைக்கும் வரை பொறுக்க வேண்டும். அவசரப்பட்டு போரை துவக்கக்கூடாது. ஏதேனும் ஒரு தரப்பை சேர்ந்த மாவீரன் போரை தொடங்குவதற்கு முன்பு தனது அரசரின் வீர பிரதாபங்களை உரக்க கூறி வாய்ச்சண்டைக்கு இழுக்கலாம். இதை எதிர்த்தரப்பினர் பதில் கூற அவ அவகாசம் கொடுக்கப்பட வேண்டும். இப்படி அறிமுகப்படுத்தி கொள்ளவோ சவால் விடவோ வழிவகை வழிவகுக்கும் வகையில் இரண்டு சேனைகளுக்கும் நடுவே தனது தேரை நிறுத்தி கொள்ளலாம். தேர் ஒன்று, குறிப்பாக எதிரியின் தேர் பள்ளத்தை நோக்கி சரிந்தாலோ இதுதான் சமயம் என்று அம்பெய்யக்கூடாது. யுத்த களத்தில் தேர் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர அவகாசம் அளிக்க வேண்டும். தொப்புளுக்கு கீழே அம்பெய்யக்கூடாது. முகம் தெரியாது இருட்டி வருவதற்கு முன்னே போரை நிறுத்திவிட வேண்டும். முகாம்களில் கலத்து களைத்து உறங்கும் வீரர்களையோ முன் அறிவிப்பு இன்றியோ தாக்கக்கூடாது. இரண்டு கரங்களையும் கூப்பி அபயம் கேட்பவர்களை எக்காரணம் கொண்டும் கொல்லக்கூடாது. போருக்கு பின்பு இறந்தவர்களுக்கு ஈமக்கிரியை செய்ய வேண்டும். தர்மபுத்திரரே இவ்வாறு செய்திருப்பதாக மகாபாரதம் கூறுகிறது. இதையெல்லாம் பழங்காலத்தில் இன்டர்நேஷனல் லா, சர்வதேச சட்டம் எதுவரை சாத்தியம்? இதை பின்பற்றி நடந்ததா மகாபாரத யுத்தம்? பாண்டவர்களும் கௌரவர்களும் இதை மதித்து நடந்தார்களா என்றால் சில சமயங்களில் இரு தரப்பினருமே இல்லை என்றே கூற வேண்டும். மகாபாரத யுத்தம் தர்மத்தை நிலைநாட்ட நடந்தது என்பது உண்மை. ஆனால் யுத்தம் முழுக்க முழுக்க தர்ம நியாயமாக நடந்ததா என்றால் இல்லை என்றே சொல்லலாம்.